தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணி முடிவை அறிவிக்க 2 நாட்கள் கெடு விதித்தார். கூட்டணி முடிவை அறிவிக்க 2 நாள் கெடு விதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேமுதிக கடந்த சட்டசபை தேர்தலில் டிடிவி தினகரனுடன் கூட்டணி வைத்து 0.4% வாக்குகளைத்தான் பெற்றது. பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து மண்ணை கவ்வியது. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் பிரேமலதா கூட்டணி பேரம் பேசி வருகிறார். அதிமுக கூட்டணியில் இருந்த அவர் தற்பொழுது எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பது அவருக்கே தெரியவில்லை. அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கின்ற அளவுக்கு சமமான தொகுதிகள் தனக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிரேமலதா திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் வழங்க இருப்பதால் 7 தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட் வழங்குவதாக திமுக தெரிவித்தது. மீண்டும் பிரேமலதா அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். 21 தொகுதிகள் கேட்டார், ஒரு ராஜ்யசபா எம்பி கேட்டார். ஆனால் எடப்பாடியோ 10 சட்டசபை தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது, ராஜ்யசபா சீட் சம்பந்தமாக பேச வேண்டாம் என்று கூறிவிட்டார். ஆக திமுக அதிமுகவுடன் மாறி மாறி பிரேமலதா பேச்சுவார்த்தை நடத்துவது எடப்பாடி பழனிசாமிக்கு எரிச்சலை தந்துள்ளது. குறிப்பாக அதிமுகவுடன் பேசிவிட்டு அடுத்த நாள் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது எடப்பாடிக்கு பிடிக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சியோ கூட்டணி தொகுதி பங்கீட்டை விரைவில் முடிக்குமாறு எடப்பாடிக்கு அழுத்தம் தருகிறது. இந்த சூழ்நிலையில் பிரேமலதாவின் நடவடிக்கையில் அதிருப்தியான எடப்பாடி அவர்கள் பிரேமலதாவுக்கு 2 நாள் கெடு விதித்துள்ளார். அதிமுகவுடன் கூட்டணியா இல்லையா என்பதை 2 நாட்களுக்குள் தெரிவிக்க வேண்டும் என்று பிரேமலதாவுக்கு கெடு விதித்துள்ளார். பிரேமலதா 2 நாட்களில் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. அதிமுக கூட்டணியில் 10 தொகுதிகள் வாங்கிவிட்டு இணைகிறாரா அல்லது திமுக கூட்டணிக்கு தாவி 7 தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் பெறுகிறாரா என்பது தெரியவில்லை. தற்பொழுது பிரேமலதாவுக்கு எடப்பாடி பழனிசாமி 2 நாள் கெடு விதித்துள்ளார்.